இது வந்து கோழிக்கு, ஆடு, மாடு எல்லாம் போடலாங்க.
ம். ம். ஓ. ம்.
அப்புறம் செம்மண்ணுங்க, அப்புறம் வந்து போர் மண் அதெல்லாம் போட்டுங்க நல்லா கலக்கி 10 நாள் ஒரு 20 நாளுக்கு ஒருக்கா தண்ணி மாற்றணுங்க.
ம். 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 ஓ! ஓ!
அப்புறம் 10 நாளுக்கு ஒருக்கா சாணி தண்ணி கரைச்சி விட்டா நம்ம டெய்லி இல்லைங்க. நாம தான் பண்ணியிருக்கிறோங்க.
ஆஹ.
நிறைய பேருக்கு தெரியறது இல்லைங்க.
ஓஹோ!
இந்த
உங்க பேர் என்ன தம்பி?
என் பேர் ஹர்ஷித்துங்க.
ஹர்ஷித். இது எந்த ஊரு?
இது வந்து தாளவாடிங்க.
ஆ.
நம்ம தோட்டத்தில் இருக்கிறோங்க.
இது என்னது இது?
இது வந்து அசோலாங்க.
ஆ.
இது வந்து கோழிக்கு, ஆடு, மாடு எல்லாம் போடலாங்க.
ஆ. ஆ. ஓஹோ! இது என்ன பண்ணணும்? எப்படி இது தயாரிக்கிறது?
ஆனால் இது வந்து ஒன்றும் இல்லைங்க. இது வந்து விதை இது பண்ணிங்க, சும்மா இந்த மாதிரி இது பண்ணிட்டுங்க.
ஆ. ம்.
அப்புறம் தார்பால் இது போட்டுங்க.
சரி.
அப்புறம் வந்துங்க இதுக்கு வந்து சாணி தண்ணி, சாணிங்க, அப்புறம் செம்மண்ணுங்க, அப்புறம் வந்து போர் மண் அதெல்லாம் போட்டுங்க நல்லா கலக்கி அப்புறம் போட்டுறோணுங்க.
ம். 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 ம்.
அப்புறம் வந்து இது வந்து ஒரு மாதத்துல வந்துருங்க.
ம்.
அப்புறம் நான் வந்து நம்ம டெய்லி எடுத்துக்கலாங்க கோழிக்கு எடுத்து.
எடுத்துக்கலாம். இதுக்கு என்ன விதை மாதிரி போடணுமா?
விதைங்க இது ஒன்றுமே இல்லைங்க.
ம்.
இதே கொஞ்சம் போட்டாங்கன்னா போதுங்க. இதே ஒரு இதுக்கு வந்து நம்ம வந்து பாசி மாதிரி தானுங்க.
ஓ! பாசி மாதிரி தான் அது. ம். ம். ம்.
ஒரு நம்ம வந்து 2 கிலோ தான் போட்டோங்க.
ம்.
அப்புறம் ஒரு மாதத்துல வந்துடுச்சுங்க.
ஆ.
ஒரு இது வந்து ஒரு 110 அடி இருக்குதுங்க நீளம்.
ஸோ, இப்ப தண்ணி இது மாத்தி மாத்தி விட்டுட்டு இருக்கணுமா?
மாற்றி மாற்றி விடணுங்க.
ம்.
5 நாள் ஒரு 20 நாளுக்கு ஒருக்கா தண்ணி மாற்றணுங்க.
ஓ! ஓ!
அப்புறம் 10 நாளுக்கு ஒருக்கா சாணி தண்ணி கரைச்சி விட்டா நம்ம டெய்லி எடுக்கலாங்க.
சாணின்னு நெறைய கரைச்சு விடணுமா?
இல்லை ஒரு 10 கிலோ ஒரு 5 கிலோட்ட கரைச்சி விட்டா போதுங்க.
ஓஹோ! இது நல்லா சாப்பிடுறதுனால ஆடு, கோழி நல்லா நல்லா.
நல்லா க்ரோத் இருக்குங்க. அப்புறம் நல்லா நம்மளுக்கு கோழிக்கு வந்து தீவன செலவு கம்மியாகுங்க.
ஓஹோ! ஓஹோ! முழுக்க இதுவே சாப்பிட்டுருக்குமா கோழி?
கோழி இல்லைங்க, இது வந்து ஒரு நேரம் காலையில் நேரம் போடணுங்க.
ம்.
காலையில் நேரம் போட்டால் ஒரு டைம் நம்மளுக்கு என்ன ஒரு தீவன செலவு நம்மளுக்கு கம்மியாகுங்க.
கம்மியாகுது. ஆனா நல்ல வளர்ச்சி இருக்குமா கோழி?
நல்லா வளர்ச்சி இருக்குங்க. ஆனால் நல்லா க்ரோத் இருக்குங்க.
ஓஹோ! இந்த பக்கம் எல்லா பக்கம் இதான் பண்றாங்களா?
இல்லைங்க, நாம தான் பண்ணியிருக்கிறோங்க.
ஆஹ.
நிறைய பேருக்கு தெரியறது இல்லைங்க இந்த மாதிரி பண்ண எப்படின்ட்டு.
ஓஹோ! ஓஹோ!
அப்புறம் நாம தான் பண்ணிட்டு இருக்கிறோங்க.
இது யாருக்காவது கத்துக் குடுப்பீங்களா?
கற்றுக் கொடுக்கலாங்க. ஒன்றும் இது வந்து தெரிஞ்ச ஒருத்தர் சொன்னாங்க.
உங்களுக்கு நீங்க எங்க கத்துக்கிட்டீங்க இது? ஆ.
அப்புறம் இந்த மாதிரி பண்ணுங்க, கோழிக்கு நல்லா வரும், நல்லா க்ரோத் இருக்கு.
அதுக்கப்புறம் நீங்களே இப்படி குழி வெட்டி பண்ணிட்டீங்க.
நாமளே பண்ணிங்க தார்பால் போட்டு அப்புறம் இது பண்ணி பண்ணிட்டு.
ஓ! Very good, very good. பரவால்ல. ரொம்ப நன்றி.